என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு, யாரை தேடுகிறோம்? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி இரண்டு நாளாகமம் பதினாறாவது அதிகாரம். யாரை தேடுகிறோம்? ஆசாவின் நோவு மிகவும் உக்கிரமாயிருந்தது. அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான். இரண்டு நாளாகமம் பதினாறு பனிரெண்டு. ஆசா என்றொரு மன்னன் இருந்தான். அவன் சாலமோன் மன்னனின் கொள்ளு பேரன். யூதா நாட்டை நாற்பத்தி ஓரு ஆண்டுகாலம் திறம்பட ஆண்டவன். இவன் தன் ஆட்சியின் தொடக்கத்திலே கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். இரண்டு நாளாகமம் பதினான்கு இரண்டு. அப்பொழுது யூத மக்களுக்கு காரியம் வாய்த்தது. இரண்டு நாளாகமம் பதினான்கு ஏழு. இவனிடம் ஐந்து புள்ளி எட்டு லட்சம் வீரர்கள் இருக்கும்போது பத்து லட்சம் வீரர்களுடைய எத்தியோப்பிய மன்னன் சேரா போர் தொடுத்து வந்தான். அப்போது எவ்வளவு அழகாய் ஜெபிக்கிறான் பாருங்கள். கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். இரண்டு நாளாகமம் பதினான்கு பதினொன்று. அது மட்டுமல்ல, தேவனாகிய கர்த்தர் இவனோடு இருக்கிறதை கண்டு பக்கத்து நாடுகளிலிருந்து திரளான ஜனங்கள் இவன் பட்சத்தில் சேர்ந்தார்கள். மேலும் இவன் தன் நாட்டை பரிசுத்தப்படுத்துகிறான். கர்த்தரை தேடாதவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று உடன்படிக்கை செய்து மக்களை ஆணையிட செய்கிறான். இரண்டு நாளாகமம் பதினைந்து பதிமூன்று பதினான்கு. தன் தாயாகிய மாகாள் தோப்பிலே விக்கிரகத்தை உண்டு பண்ணியதற்காக அவளை ராஜாத்தியாக இராதபடி விலக்கி போடுகிறான். விக்கிரகத்தை சுட்டெரித்து போடுகிறான்.
இவ்வாறு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் உத்தமனாயிருந்தாலும் இறுதி நாட்களில் இஸ்ரவேலின் ராஜாவான பாஷாவை அடக்கும் பொருட்டு ஆலயத்திலும் அரண்மனையிலும் உள்ள பொருளை எடுத்து சீரியா நாட்டு மன்னனுக்கு கொடுத்து இஸ்ரவேலின் பட்டணங்களை முறியடிக்க செய்கிறான். இதை ஞான திருஷ்டிக்காரன் கண்டித்த போது அவனை காவலில் போடுகிறான். அதன் பின் கால்களில் நோவு உண்டாகிறது. அப்போது அவன் கர்த்தரை தேடாமல் பரிகாரிகளை தேடுகிறான். ஆபத்து காலத்தில் கர்த்தரை தேட வேண்டும் என்று அறிந்தும் வேறு பரிகாரங்களை தேடுகிறான். ஐயோ, பின்வாங்கி போனானே! ஆபத்தோ நோயோ முதலாவது தேடி போக வேண்டியது கர்த்தரைத்தானே. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் தேடுங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் தேடுங்கள். ஜெபம். சுவாமி, என் வாழ்க்கையில் நோய் வரும்போதும் பிரச்சனைகள் வரும்போதும் முதலாவது உம்மிடம் வந்து ஆலோசனையும் உதவியும் பெறும் நற்புத்தியை தாரும். அதன் பின் நீர் சொல்கிற பரிகாரம் தேட உதவும். ஆமேன்.